சொல்லுங்கள்,
ஐயா, இப்போ சர்க்கரை வியாதிக்கு அருமருந்து சொன்னீங்க. இப்போ சொன்னீங்க, இப்போ நிறைய பேருக்கு வந்திருக்கு. எனக்கு நான் ஆஞ்சியோ பண்ணியிருக்கேன். இதயத்தில் இரண்டு லாப்பு இருந்தது, இப்போ ஒரு லா பிளாக் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம அரிசி வைத்தியத்திலோ இல்லை இயற்கை முறையில் உங்களுக்கு தெரிஞ்ச அறிவுரைகள் கருத்து?
நீங்கள் என்ன விவசாயியா?
ஆமாம் ஐயா, இயற்கை விவசாயி தான்.
வயலுக்கு தண்ணி பாய்ச்சுவீங்களா?
ஆ பாசம் ஐயா, தனி பாசம்.
பாய்ச்சிப்பாங்களா? சொட்டு சொட்டு நீரா, டியூபா, வாய்க்காலா?
சொட்டு நீர் போட்டு எடுத்துட்டேன். இப்போ வாய்க்கால பாசனம்.
வாய்க்காலில் பாய்ச்சுறீங்களா? இப்போ வாய்க்காலில் தண்ணி விட்றீங்க. வாய்க்காலில் இது போரா?
கிணறு
கிணறுலேருந்து தண்ணி அரைச்சி வாய்க்காலில் வருது. ஒரு வயலுக்கு தண்ணி கொண்டு போகிறீங்க. அந்த வயல்லேருந்து வாய் வாய்க்கால்லேருந்து வயலுக்கு பாயுது. அந்த வயலுக்கு பாயுதுல்ல, அந்த வாய்க்காலை அடைச்சிடுறீங்க, அப்படியே அடைக்கிறீங்க. தண்ணி மட்டும் வந்துக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணும்?
வழிஞ்சு போவோம். இல்லை மற்ற வடை எங்
வழிஞ்சு எங்கே போகும்? அந்த வயலுக்கு தான் போகும்.
ஆமாம், பக்கத்து
எந்த இடத்துல போகும்? அந்த மடைக்கிட்ட போகுமா, முன்ன போகுமா, பின்ன போகுமா?
எங்கே பது
எங்கேயோ போகும். சரியான பதில் எங்கேயோ ஒரு இடத்துல உடச்சிக்கும். உங்கள் இதயம் அடைப்பட்டிருந்தால் அந்த இதயத்திற்கு அடைச்சிருச்சிங்கிறது ஒரு ஒரு செய்தி தான், அது உண்மைதான். ஆனால் அது எங்கேயோ ஒரு இடத்துல என்ன பண்ணும்?
லீக் ஆகிடும்.
பாஞ்சிரும். நீங்கள் அடைச்சிருச்சின்னு பார்க்க வேணாம், பிச்சுக்குங்கிறது அதுக்கு அடுத்த நிலை. புரியுதா உங்களுக்கு? இந்த கேப்லரிஸ் ஆன்சிலரிஸ் வந்து உள்ளே வந்துடும். ஆனால் நம்ம அவசரப்பட்டு என்ன பண்ணுறோம்?
ஆஞ்சியோ பண்ணுறோம், ஸ்ட்ரென்த்து
ஏன் உங்களுக்கு தலைவலி, தலைவலிக்காக மண்டையை உடச்சி ஏதாச்சும் வைத்தியம் பண்ணீங்களா?
இல்லை,
பண்ணலை. அது என்ன படுத்தா சரியாக போயிடும், போயிட்டீங்க. இது ஏன் ஆஞ்சியோ பண்ணி ஏன் ஸ்டண்ட் வச்சிங்க?
ஸ்ட்ரென்த்து வைக்கல, ஆஞ்சியோ மட்டும் தான் பண்ணியிருக்கோம்.
ஆஞ்சியோ பண்ணிருக்கீங்க. ஏன் ஆஞ்சியோ பண்ணீங்க?
எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, அது மா
கரெக்டாக சொல்லுங்கள், என்னத்துக்காக ஆஞ்சியோ பண்ணீங்க?
வலி இருக்குது, பெயின் இருக்குன்றதில்ல.
நெருக்கடியை சொல்லுங்க. எதை பற்றி பயம்? சங்க ஆயிடுவோமோன்னு பயம், உயிர் பயம். ஆகாது நண்பர்களே, ஆகாது. உங்கள் உடல், நான் ஏற்கனவே சொன்னேன், இதயத்தில் அடைப்பு இருக்குமே ஆனால் அதுக்கு பேர் பிளேக்.
பிளேட்
பிளேக்னா என்ன? பல்லில் படியுதுல மஞ்சளா, அதுக்கு பேர் என்ன?
பாசி
நல்ல நல்ல வார்த்தையை சொல்கிற வார்த்தையை ஊத்தல் மம்ல, பல்லில் படிஞ்சா ஊத்த வாயன்கிறோம்ல, அந்த குழாயில் வடிகிறதும் எது?
ஊற்ற ஊற்ற ஆமாம் ஆமாம், அதை ஊற்று
ஊத்தல் தான், பிளேக் தான். அந்த பிளேகு கரைக்கணும். அது எது கரைக்கும்? உடம்புக்குள்ளேயே நிறைய அமினோ ஆசிட் சுரக்கும். கேன்சர் வந்தால் கரைக்கிற அமினோ ஆசிடும், அடைப்பு வந்தால் கரைக்கிற அமினோ ஆசிடும் யார் சுரப்பாங்க? உடம்பே சுரக்கும்.
உடம்பு தான்,
ஹீல்ஸ் வித்தின், தீர்வு உனக்குள்ளே. அது எப்போ சுரக்கும்? எப்போ சுரக்கும்?
உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தெளிவாக இருக்கணும்,
முகம் எப்படி இருக்கணும்? தெளிவெல்லாம் இல்லை, கரெக்டாக சொல்லுங்க, நான் பேசியிருக்கேன். அது ரோட்டில் போகிறவனை மறிச்சிங்கன்னு சொன்னேனே, என்ன அது? உன முகம் எப்படி இருக்கணும்? இந்த பாருங்க, அவர் சிரிக்கிறார், அவர் மாதிரி இருக்கணும்,
சிரிப்பாக சந்தோஷமாக இருக்கணும்.
சந்தோஷமா இருக்கணும்.
மகிழ்ச்சியாக இருக்கணும். இது எல்லா ஆன்மீக சபையும் இதுதான் சொல்லும். அங்கே தான் விஷயம் இருக்குது. நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் ஹோல் பாடியில் இருக்கிற எல்லா சுரப்பிகளும் சுரக்கும். எவ்வளோ சுரப்பி உடம்புல இருக்குது தெரியுமா?
தெரியாது.
எவ்வளோ தெரியும்?
தெரியாது
மருத்துவர்கள் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க? எண்டோகிரைன்னு சொன்னாங்களா?
இல்லைங்க, அந்த அளவுக்கு.
நாளமில்லா சுரப்பி.
ஆ சொல்லுங்கள்.
நீங்கள் உழவன் தாங்க தெரிஞ்சுக்கணும். மருத்துவத்தை உழவன் தான் தெரிஞ்சுக்கணும். உழவன் தெரிஞ்சிக்காததுனால தான் பிரச்சனையே. நாளமில்லா சுரப்பி, அதுக்கு அடுத்தது என்ன? நாளம் உள்ள சுரப்பி, அதுக்கு அடுத்தது என்ன? நிணநீர் சுரப்பி. இப்படி சுரப்பிகள் இருக்கு. இது என்னென்னு பேர் கொட்டா மருத்துவர்கள் லிஸ்ட் கொடுத்துருவாங்க. கூட்டி கழிச்சிங்கன்னா நூறு கூட சொல்ல மாட்டாங்க, முப்பது நாற்பதுக்குள்ளே முடிஞ்சிடும். ஆனால் உடம்புல முப்பது நாற்பது தான் சுரக்குதா? சகோதரரே, திருமந்திரத்தில் சொல்கிறாரு, இதை உழவர்கள் எல்லாருமே இதெல்லாம் படிக்கணும். படிக்காதோட விளைவு தான் இது. நம்ம தப்பு தப்பாக படிச்சிருக்கோம். முப்பதும் முப்பதும் முப்பத்து அறுவரும் செப்ப மதிலிடை கோயிலுள் வாழ்வரே, செப்ப மதிலிடை கோயில் சிதைந்த பின் ஒப்ப அனைவரும் ஓட்டெடுத்தாரே. இதை விட வேற சயின்ஸ் என்ன வேணும்? என்ன சொல்றாரு? முப்பது பிளஸ் முப்பது பிளஸ் முப்பது அறுபது, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது ட்ரில்லியன் செல்ஸால் இந்த உடம்பு ஆயிருக்கு. இந்த உடம்புல இந்த ஒவ்வொரு செல்லு நூற்றி ஐம்பது ட்ரில்லியன் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு செல்லுல யார் இருக்கா? உயிர் இருக்கு. நீங்கள் உயிர்னு வச்சுக்கோங்க, அல்லது உங்கள் இறைவன் வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவன் இல்லை இல்லாத கோட்பாடுனா இயற்கைன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு செல்லுலையும் இயற்கை ஆற்றல் இருக்குது, இறைவன் இருக்குது, ரைட்டா? இப்போ ஹார்ட்டுக்கிட்டேயும் இருக்குது. இப்போ ஹார்ட்டுக்கிட்ட இருக்கிற செல்லில் யாரும் இல்லை, உங்களுக்கு உயிர் இல்லை அல்லது இறைவன் இல்லை. நல்லா அறிவியலை புரிஞ்சுக்கங்க. எனக்கு இங்கே வலிக்குது, மரத்து போயிடுச்சு, இந்த இடத்துல என்ன யார் இல்லை?
உயிரில்லை.
இறைவன் இல்லை அல்லது உயிர் இல்லை. அப்ப திருமந்திரத்தில் சொல்றாரு, இந்த உடம்பு இருக்குல்ல, சிதைக்க முடியாம செப்ப மதிலிடை கோயில், அதாவது சிதைக்கவே முடியாத ரொம்ப பலமான ஒரு கோட்டை போன்றதான் இந்த உடல். இந்த கோட்டையை எதாலையும் இயற்கையால சிதைக்க முடியாது. ஆனா எதால சிதைக்க முடியும் தெரியுமா? தீட்டின அரிசி, பரோட்டா, பால், இந்த கருமத்தால சிதைக்க முடியும். அப்ப சொல்றாரு, செப்ப மதிலிடை கோயிலில் வாழ்பரே, செப்ப மதிலிடை கோயில் சிதைந்த பின் ஒப்ப அனைவரும் ஓட்டெடுத்தாரேங்கிறாரு. ரெண்டு ரெண்டா போக மாட்டானா, ஒத்தாப்புல இடத்த காலி பண்ணிடுவான் அப்படிங்கிறாரு. இந்த பய உணர்வு வேணும் இல்லையா? அதற்காக தான் இயற்கை விவசாயத்தில் பாரம்பரிய நெல், இயற்கை வாழ்வியல். பயப்படாதீங்க, இதை செய்யுங்க. நன்றி.
நல்லது ஐயா, நன்றி.